வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையில் வந்து தண்ணி ஊற்றி இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கரில் ஒரு 3லேருந்து ஒரு 4 விசில் இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள் இந்த கீரை மசியல். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். நான் முதலே சொன்ன மாதிரி தான் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மிளகாய் வத்தல், ஒரு 2 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன் நான். 2 மிளகாய் வத்தல் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம், கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும், அதனால் அதை சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அந்த மசியலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ கடைசியாக அதில் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு கீரை மசியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக.